நேற்றே மலேசியா கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க, இனிமேல் வந்து தேட வேணாம், அதை நிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் நான் மஸ்ஜித் இந்தியாவில் வந்துக்கிட்டு இருக்கேங்க. ஒரு வாட்டி கூட அவங்க பையனை பார்க்க முடியல, விஜயலட்சுமி அம்மா பையனை. இன்றைக்கி எப்படியாவது பார்த்துடணுங்க, பார்க்க முடியுதான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பார்த்து அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஒரு ஆதரவு சொல்லணும்.
கைஸ், இந்த சம்பவத்தை யாருனாலையும் மறக்க முடியாது. மலேசியாலவங்களை மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக இது தெரிஞ்ச நியூஸுங்க. நான் இப்படிப்பட்ட நியூஸை வந்து யாருனாலையும் மறக்க முடியாதுங்க. லாஸ்ட் வரைக்கும் பாடி கிடைக்கவே இல்லைங்க, எவ்வளோ போராடியும்.
8 நாளைக்கு மேலே மலேசியா கவர்மெண்ட் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துடணும் விஜயலட்சுமி அம்மாவை, லாஸ்ட் ஆசையாவது நிறைவேற்றிடணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. நான் நேரிலே போய் நிறையா வாட்டி போய் பார்த்தேன், நிறையா வாட்டி வீடியோ எடுத்து போட்டேங்க.
இப்போ தான் ஓரளவு கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப இதாக இருந்துச்சு, சைலண்டாக மஸ்ஜித் இந்தியாவை. இப்போ ஓரளவு கூட்டமாக இருக்குங்க.
நானும் வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணிடணும், அந்த அம்மா கிடச்சிட்டாங்க பாடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து செக் பண்ணிட்டு தாங்க இருப்பேன். ஆனால் அந்த நியூஸ் கிடைக்கவே இல்லைங்க. லாஸ்ட் வரைக்கும் அந்த நியூஸ் கிடைக்காம போயிடுச்சு. இப்போ இந்த இடத்த மூட போகிறாங்க, இன்றைக்கி மூடிடுவாங்க. நம்ம எல்லோரும் இறைவன்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோனுங்க. கைஸ், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அம்மாவை தேடி இன்னோட 10 நாள் இப்போ கவர்மெண்ட்டே இதை நிப்பாட்டிட்டாங்க. எதுனாலன்னு சொல்லிட்டு நான் நேரில் போயிட்டு விசாரிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ மஸ்ஜித் இந்தியா தான் போக போகிறேன். என் வீட்டிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும். நேற்றோடய நிப்பாட்டிட்டாங்க. நியூஸில் பார்த்துட்டேன். பார்த்ததுக்கப்புறம் நைட்டு போக முடியல, நைட் ஆகுனால. இன்னைக்கு காலையில் நான் கிளம்புறேன். கைஸ், இப்போ மஸ்ஜித் இந்தியாவில் தான் இருக்கேன், எல்ஆர்டி பின்னாடி தான் இருக்கேன். ரொம்ப கவலையான விஷயம் என்னென்னா, மலேசியா கவர்மெண்ட்லேயே இவ்வளோ நாள் தேடினாங்க, இன்னையோட 10வது நாள். ராவும் பகலும் கஷ்டப்பட்டு தேடிக்கிட்டு தான் இருந்தாங்க. மலேசியாவில் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணணுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. விஜயலட்சுமி அம்மா விழுந்தாங்கல்ல, அது நடந்த சம்பவம் பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே போயிட்டு இன்னைக்கு 10வது நாள் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கைஸ், 10வது நாள் இங்கிட்டலாம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடிலாம் இங்கிட்டு ஃபுல்லாக லாக் பண்ணியிருந்தாங்க, போக முடியாது. இப்போ எல்லோரும் நடந்து போகிறாங்க பாருங்கள். பள்ளிக்கு இங்கிட்டு போகலாம் போல், ஃப்ரண்ட் சைடு வாங்க, அங்கிட்டு போய் பக்கத்தில் பார்க்கலாம். ஒரு வண்டி கூட காணோம், எல்லா வண்டியும் எடுத்துட்டாங்க. ஏன்னா தேடுற முயற்சி வந்து முடிஞ்சிருச்சுல, அதனால எல்லா வண்டியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னுமே அந்த இடத்த வந்து கிளியர் பண்ணுவாங்க இனிமே தான். இப்போ பள்ளி ஃப்ரண்ட் சைடே வரலாம். முன்னாடி சுற்றி வந்து தான் பேக் சைடு வந்து தான் தொழுவையெல்லாம் ப்ரே பண்ண போவாங்க. இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பக்கம் வண்டி ஒரு வண்டி கூட இல்லைங்க. முன்னாடி வண்டியாக இருந்துச்சு இது ஃபுல்லாக. கைஸ், அம்மா விழுந்தாங்கல்ல, அதெல்லாம் மறைச்சி தாங்க இருக்குது. அப்புறம் அந்த பக்கம்லாம் போகவே முடியாது, யாரும் நடக்கவே முடியாது, லாக் பண்ணி தான் இருந்தாங்க இத்தனை நாள். அங்கிட்டலாம் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தா மொத்தமே ஒரு 5 போலீஸ் தாங்க இருக்காங்க. மீடியாவும் எல்லாம் போயிட்டாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 30-40 மீடியா இருந்தாங்க ஃபுல்லாக. ஓசன் இருக்குது. இன்றைக்கி எப்போதும் போல் இன்னமும் வரலாம் போகலாங்க. முன்னாடி இதுக்குள்ளே நடந்து வர முடியாது. அனிஃபா வரைக்கும் லாக் பண்ணியிருந்தாங்கல்ல, அது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. எப்போதும் போல் நீங்கள் மஸ்ஜித் இந்தியாவுக்கு வரலாம் பர்ச்சேஸ் பண்ண. மஸ்ஜித் இந்தியாவில் போயிட்டு நேரில் பார்த்தேன். இப்போ உள்ள நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, சில விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன், அது நியூஸில் தான் அப்டேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 நாளைக்கு மேலே தேடி அவங்கள்ட்ட கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பாடி எதுவுமே கிடைக்கல, செருப்பு மட்டும் தான் கிடச்சிச்சு.
மலேசியா கவர்மெண்ட் அவ்வளோ போராடியும் இவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைக்கவே இல்லைங்க. மனசு ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் இப்போ நடக்கிற நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனால வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து பாதிச்சிருக்கு இவ்வளோ நாள் தேடினதில். அப்புறம் வந்து ஒரு குழியை வந்து நோண்டும் போது பக்கத்தில் வந்து அடுத்த குழி இதாகுது. ஏன்னா ஃபுல்லாக வந்து நம்ம உடைக்கிறனால, அதனால தான் முக்கிய நிப்பாட்டினது. அவங்க குடும்பத்துக்கிட்ட எல்லாமே சொல்லிட்டு தான் இதை நிப்பாட்டியிருக்காங்க. அவங்க குடும்பமும் மன கஷ்டத்தோடு ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க குடும்பத்துக்கும் என்னென்ன உதவி செய்யணுமோ அது செய்யலான்னு தான் இருக்காங்க. மலேசியா கவர்மெண்ட் ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் தேடி இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10வது நாள், 9 நாள் வரைக்கும் ஃபுல்லாக தேடி இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு ஒரு உதவி சேரணும், அதுதான் என்னோடய ஆசை. அவங்கள இப்போ நம்ம இறந்துட்டேன்னு சொல்லவும் முடியாது கண்ணில் பார்க்காம. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த இடத்த ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம எல்லாருமே விஜயலட்சுமி அம்மாவுக்கு இறைவன்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். அவங்க பையனால் இதை ஏற்றுக்கவே முடியாது. சூழ்நிலை காரணமாக அவங்க ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். கண்டிப்பாக மலேசியா கவர்மெண்ட்டு அவங்க கைவிட மாட்டாங்க. அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணுவாங்க. இன்னமும் மலேசியாவில் இதே மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுங்க. மலேசியா கவர்மெண்ட்டை நான் கேட்குற ரிக்வெஸ்ட் என்னன்னா, இதே மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊர்லேருந்து வராங்களா அவங்க எல்லாத்துக்கும் இப்போ பயமாக தான் இருக்கும். யாரும் பயப்பட வேணாம். இப்போ மஸ்ஜித் இந்தியாவை கிளியர் பண்ணிட்டாங்க. நீங்கள் எப்போதும் போல் பர்ச்சேஸ் பண்ண வரலாம், இங்கே வந்து சுற்றி பார்க்கலாம் வரலாம். யாரும் பயப்படாதீங்க. இது வந்து சொல்லப்போனால் யதார்த்தமாக நடந்த விஷயந்தான். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். யாரும் கவலைப்படாதீங்க. உங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இதை ஏற்றுக்க முடியாது. என்னடா இது, இவ்வளோ நாள் மலேசியாவில் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ தேடி அதுக்கு பலன் இல்லாமல் போயிடுச்சு. வேறு என்னங்க பண்ணுறது? அவங்களும் எவ்வளோங்க கஷ்டப்படுவாங்க. இதுக்காண்டி எவ்வளோ டீம் இறக்கியிருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு போலீஸ் வந்தாங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம இந்தியாவுக்கு உண்மையில வந்து மலேசியா வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்க. ஃபஸ்ட் டைம் மலேசியாவில் இதே மாதிரி விஷயம் நடந்திருக்கு. இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மலேசியா ஆதரவு நம்மளுக்கு கண்டிப்பாக இருந்துச்சு. இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரே நாளில் 2 நாளில் அப்படியே வந்து மூட்டிட்டு போயிருப்பாங்க. அவங்க சப்போர்ட் பண்ண போய் தான் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டே இருந்தாங்க. யாரும் கவலைப்படாதீங்க இதை நினச்சி. அவங்க பையனுக்கு நம்ம ஆறுதல் சொல்ல முடியலை. நேரில் போயிட்டு விஜயலட்சுமி அம்மா பையனை பார்க்க முடியல. உங்களுக்கு அந்த இடத்த பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஓசன்னு இருந்துச்சு. யாருமே இல்லை. மொத்தத்தில் ஒரு 4-5 போலீஸ் தான் இருந்தாங்க. ஓகேங்க, இந்த இடத்துக்கு நான் போக போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்க்கை வந்து எவ்வளோ செகண்டில் முடியுதுன்னு அந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். விஜயலட்சுமி இறந்து போனாங்கல்ல, அந்த ஒரு செகண்டில் தான் அவங்க உளுந்து இறந்து போனாங்க. அடுத்த நாள் ஊருக்கு போக வேண்டியது. முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறேன்னே தெரிலங்க. எல்லோரும் அவங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகேங்க.